நடிக கலாமணி செல்வரத்தினம் என்று சொன்னால் இந்த இலங்கை திருநாட்டிலே எல்லோருக்கும் தெரியும். திருவாளர் செல்வரத்தினம் அவர்கள் அமரத்துவம் அடைந்த பிற்பாடும் இன்றும் அவருடைய பெயரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பானுஷன். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் என்றால் யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு பகுதியில் அமைந்திருக்கிற ராயராயேஸ்வரி அம்பாள் ஆலயம். அதை பேச்சி அம்பாள் ஆலயம் என்றும் சொல்லுவாங்க. ஏன்னா பக்கத்தில் ஒரு நபர் இருக்கிறார். அரியாலை பிரதேசத்தில் வசிக்கும் நபர்களுக்கு உங்களுக்கு இவரை தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு என்ன பெயர்?
என் பேர் செல்வரத்தினம் சுமித்ரன்.
செல்வரத்னம் சுமித்ரன். சுமித் அன்னையண்டா எல்லாருக்குமே கூடுதலாக தெரிந்திருக்கும். அவர் தான் என்னோட நிற்கிறார். ஏன் நான் இன்றைக்கு ஆலயத்தில் வந்து நிற்கிறேன், என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் யோசிக்கலாம். என்ன நடக்குது என்றால், எங்களுடைய பேச்சியம்மன் ஆலயத்தில் கோபுர வாசல் கதவு இன்றைக்கு பூட்டி கொண்டிருக்கணும். இந்த பேச்சியம்மன் ஆலயத்தில் இப்போ கோபுர வாசல் கதவு பூட்டி கொண்டிருக்கணும். அந்த கதவை செய்தது சுமித் அன்னையான் செய்திருக்கிறார். சுமித் அன்னைன்ற தச்சு பட்டறையால் தான் இது இந்த கதவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் நான் கதைக்கிற விட அவர்கிட்டயே நேரடியாக கேட்டு பார்ப்போம். இது ஏன் செய்கிறார், என்ன எவ்வளோ காலமாக இந்த தொழிலை செய்து கொண்டு வரார், இந்த கதவு இந்த வடிவமைப்பு எப்படி இவ்வளோ இவ்வளோ அழகாக செய்யக்கூடியது என்னென்று உங்களால் முடிஞ்சதுன்றெல்லாம் நேரடியாக இவர்கிட்ட நான் கேட்டு பார்ப்போம். சுமித் அண்ணா வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த கோயிலில் வந்து அந்த கோபுர வாசல் கதவை பூட்டி கொண்டிருக்கிறோம்.
போகிற வாசல் கதவை பூட்டி கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
எத்தனை அடி கதவு அது?
இது வந்து பதினாறு அடி அகலம் ஒன்பது அடி. பதினாறு அடி உயரமும் அகலம் ஒன்பது அடி.
பதினாறு அடி உயரமும் அகலம் ஒன்பது அடி கதவை நீங்கள் பூட்டி கொண்டு வரீங்க.
ஒன்பது அடி.
ம் இது உங்களோட தொழில் தச்சு பட்டறையில தான் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கதவு செய்ய எவ்வளவு நாள் எடுத்தது?
எங்களுக்கு இந்த கதவு செய்ய சரியா ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் கண்டது.
ஆறு மாதம் என்றால் அது இந்த வேலைப்பாடுகள் ரொம்பவே
ஆமாம். இது என்னன்னு சொன்னா இது முழுக்க எல்லாம் அந்த கை வேலையால சிற்ப வேலைகளால இது செய்யப்பட்ட இந்த கதவு.
சித்த வேலையால.
ஆமாம்.
இந்த கதவு செய்ய முடிக்க எத்தனை நபர்கள் தேவைப்பட்டார்கள்? எத்தனை தொழிலாளிகள்?
எனக்கு இந்த தொழிலாளியோட சேர்த்து அஞ்சு பேர் இல்லாம அஞ்சு பேரும் சேர்ந்து நாங்கள் இந்த கதவை செய்த நாங்கள்.
அஞ்சு பேர் சேர்ந்து ஆறு மாதம் சென்றது.
ஆறு மாதமும் அந்த இது தொடர்ச்சியா ஆறு மாதம் இல்லை. இப்போ நாங்கள் சில சில வேலைகள் வந்தால் நாங்கள் அதை விட்டுட்டு இந்த கதவை விட்டுட்டு நாங்கள் அங்கால போவோம். இந்த அப்படி.
ஆஹா, ஆனால் ஆறு மாத கால பகுதி எடுத்தது.
ஆ ஓ ஆமாம். இந்த இந்த இதுக்குரிய அந்த மரங்கள் எல்லாம் எடுத்து நாங்கள் ஒரு மூன்று வருடத்துக்கு முதலே நாங்கள் இதை ஆயத்தம் பண்ணினாங்க.
ஏன் அப்படி மூன்று பேருக்கு முதல் ஆயத்தப்படுத்தணும்?
என்னென்னு சொன்னால் இந்த மரங்கள் காஞ்சா தான் நல்லா காயிறது.
ஓ, ஆ, என்ன மரத்தால் இது செய்யணும்?
ஆ இது வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
ம்
அப்ப இந்த இந்த கதவு செய்யறதுக்கு, அதாவது இப்ப ஒரு சோடி கதவு என்ன, ஒரு கோடி கதவு செய்யறதுக்கு எவ்வளவு வேப்ப மரம் தேவைப்பட்டது?
ஆமாம். எனக்கு ரெண்டு மரம் நல்ல பெரிய மரம் தேவைப்பட்டது.
ரெண்டு மரம் தேவைப்பட்டது. ரெண்டு மரம். அப்ப நீங்க கொள்ளணை செய்ய என்ன விலையில கொள்ளணை செய்ய நீங்க?
மூன்று ஆறு லட்சம் ரூபாய்க்கு அந்த மரம் எடுத்தேன்.
ஆறு லட்சம் ரூபா முடிஞ்சது.
ஆ
இப்ப சுமித் அண்ணன், உங்களுக்கு இந்த ஒரு சோடி கதவு செய்ய ரெண்டு மரம் தேவைப்பட்டது.
ஆம்
ரெண்டு மரம் தேவைப்பட்டதோட உங்களுக்கு ஆறு மாத காலமும் தேவைப்பட்டது.
ஆமாம்.
ஆறு மாத காலம் தேவைப்பட்டு இப்ப ஃபைனலா முடிவு பகுதிக்கு வந்துட்டீங்க. இப்ப கொண்டு வந்து இன்றைக்கு ஃபிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
பூட்டி கொண்டிருக்கிறோம். ஆமாம்.
அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள்ல ஆறாம் ஆறாம் தேதி போட்டி கொண்டு இருக்கிறீங்க.
ஆறாம் தேதி.
சரி, இந்த கதவு செய்ய ஏற்பட்ட சவால்கள், மற்றது அதோட சேர்ந்த அந்த நுட்பத்தை பிரயோகித்த விதம், பல வேலைப்பாடுகள் எல்லாம் அதுல இருந்தது.
ம் ஆமாம்.
அதை பற்றி நீங்க சொல்லுங்க. அவங்க
இல்லை, இது வந்து சவால் என்று சொல்கிற அளவுக்கு எனக்கு இதுக்குள்ள ஒன்றும் பெருசாக இல்லை சவால். மற்றது அந்த முழுக்க முழுக்க நாங்கள் அந்த எங்கட கையால் செய்யணுமெண்டு நானும் ஒரு ரெண்டு மூன்று பேரை போட்டு நான் ஒரு இல்லாமல் ஒரு அஞ்சு அஞ்சு பேரோட அந்த கதவை நான் செய்து முடித்து இன்றைக்கு ஒரு ஒரு அந்த பூட்டுற தடவை அதுவும் எங்கட வீட்டுக்கிட்ட உள்ள கோயில் இன்றைக்கு எனக்கு பூட்டேக்க நல்ல ஒரு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ஆஹ் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்.
அது சரி.
ம்
வேற இது மட்டும் செய்யறீங்களா இல்லாட்டிக்கு வேற கோயில் வேலை மட்டும் செய்யறீங்களா இல்லாட்டிக்கு?
ஆ ஆ இல்லை இல்லை, நான் கோயில் வேலையண்டு இல்லை. நான் சில சில வாகனங்களும் இப்போ நாங்கள் இது எங்கட கையாலே நாங்கள் அதை செய்து கொண்டு போகிறோம். அந்த கோ ஆமாம், அந்த இது கோயிலுக்குரிய வாகனங்கள்.
ஆ, கோயில் வாகனங்கள்.
அதை விட வீட்டு வேலைகள் மற்ற கோயில் வேலைகள் அதெல்லாம் நாங்கள் இது செய்து கொண்டு வரோம்.
ஆஹா. இப்ப நார்மலாவே இந்த ஒரு சோடி கதவு செய்ய இவ்வளவு முடிஞ்சது பட்ஜெட் சொல்லலாமா?
ஆமாம், இது எனக்கு ஒரு பதினெட்டு கிட்ட முடியுது. பதினெட்டு லட்சம்
பதினெட்டு லட்சம். பதினெட்டு லட்சம் முடியுது செய்ய.
முடியுது. ஆ, அது இது வந்து முதல் எடுத்த ரேட். இனி செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கூட முடியும்.
இனி செய்யறேன்டா கூட முடியும்.
ஓ கூட முடியும். இது இப்போ இப்படி கதை செய்கிறேன்டா ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கிட்ட இனி தேவை.
இருபத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட இனி தேவை.
லட்சம் ஆ தேவை.
சுமித் அண்ணன், இப்ப என்னென்றால் இப்ப நீங்கள் இந்த ஒரு சோடி கதவு செய்து அதை முடிவு பகுதியை கொண்டு வந்து இப்ப இந்த கோயில்ல பூட்டி கொண்டு இருக்கிறீங்க.
ம் ம்
இது இந்த தொடக்கம் யார்? இது இந்த உங்களோட பரம்பரை எப்படி, இது யார் யார் உங்களுக்கு இதை உங்களுக்கு கற்றுத்தந்தது யார், இது எப்படி தொடங்கினது, அதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து எங்கட அப்பாண்ட காலத்துல இருந்து அப்பா முதல் இதுதான் செய்தவர் தச்சு வேலை. அதுக்கு பிறகு அப்படியே நான் அப்பாண்ட இதை நான் அப்படியே செய்து கொண்டு வாரேன் அப்பாண்ட தொழிலை.
உங்களோட அப்பா ஒரு பிரபலமான ஒரு நடிகர் அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
அப்பாவுக்கு என்ன பேர்?
அப்பாவுக்கு செல்வம்.
செல்வம் என்ன?
ஓ, அரியால வி செல்வம்ண்டா தெரியும் எல்லாருக்கும். சந்திரமதிக்கு வாரவர்
ஆஹ் வி செல்வம் என்றால் தெரியும்.
தெரியும். ம்.
இப்ப அப்பாண்ட பெயரை மகன் இப்ப காப்பாற்றி கொண்டிருக்கிறார் பாருங்க. அவருடைய ஊர்லயே உள்ள ராய ராயேஸ்வரி அம்பாள் ஆலயத்துல இப்ப கோபுரவாசல் கதவு இன்றைக்கு பூட்டி கொண்டிருக்கணும். அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல நாள்ல பூட்டி கொண்டிருக்கணும். அதோட அவருடைய உழைப்பு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாத உழைப்பு இரு இதுல இருக்கு. அந்த உழைப்புன்ற முடிவு பகுதியில ரொம்பவே மன நிறைவா வந்து இப்ப சுமித் அண்ணன் பூட்டி கொண்டிருக்கிறார்.
நம்முடைய நாயன்மார்கட்டு ராய ராயேஸ்வரி அம்பாள் ஆலயத்தின் கோபுர வாசற்கதவை அழகாக வடிவமைத்து உருவாக்கினவர் நம்மட சுமித் அண்ணன் தான். சுமித் அண்ணன் தான் பக்கத்தில் நிற்கிறாரு. இப்போ பார்த்தீங்களென்றால் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிறார். அதாவது முடிவு பகுதியில் தரமாக அது வடிவமைச்சு இன்று வெள்ளிக்கிழமை பூட்டி கொண்டிருக்கிறார். அந்த டைம் தான் நான் நேரடியாக அவரை சந்திக்க வந்தேன். நான் சுமித் அண்ணன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். ஏனென்றால் இவருடைய ஒரு நாள் ரெண்டு நாள் உழைப்பில்லை, தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாத உழைப்பு. ரொம்ப நிறைவாக இருக்கிறீங்க என்ன?
ஆமாம், நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம் சரி, இந்த கதவு மட்டுமில்லை, நீங்கள் வேறு என்னென்ன செய்கிற நீங்கள்?
நான் இந்த வீட்டு வேலைகள், மற்றது கோயில் வேலைகள், வாகன வேலைகள் அதெல்லாம் இப்போ செய்து கொண்டு வரோம்.
ஆ, கோயில் வாகனங்களும் செய்கிற நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த நம்முடைய இப்போ இன்றைக்கு பூற்று ஆலயம் இருக்குது தானே, எங்களோட நாயன்மார்கட்டு ராய ராயேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் இன்னும் வாகனங்கள் செய்து கொடுத்துக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஒரே ஒரு வாகனம் ஒன்று செய்து கொடுத்துறேன்.
ஆ, என்ன வாகனம் செய்து கொடுத்த நீங்கள்?
அது அந்த தாமரை தாமரை.
அந்த தாமரையை நாங்கள் பார்க்கலாமா?
ஓ
சரி சரி. என்னென்றால் நம்மளோட சுமித் அண்ணன் இப்போ கதவு செய்து பூட்டி கொண்டிருக்கிறார். அதாவது கோபுர வாசற் கதவு. இப்போ என்னென்றால் அவர் ஒரு வாகனம் ஒன்று செய்திருக்கிறாராம், அதுவும் தாமரை வாகனம்.
ஆ ஆ.
அது ஒருக்கா நாங்கள் நேராக ஒருக்கா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சுமித் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் கதவு மட்டுமல்ல, ஆலயங்களுக்கு கடவுள்களை தூக்கி செல்வதற்கான வாகனத்தையும் அவர் செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய நாயன்மார்கட்டு ஸ்ரீ ராய ராயேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் ஒரு தாமர வாகனம் ஒன்று செய்திருக்கிறார். அதை தான் நீங்கள் இப்போ பின்னால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அம்பிகை அடியார்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த நன்னாளிலே அம்பிகையினுடைய திருவருள் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்னையை பிரார்த்தனை செய்து நல்லாசி கூறிக்கொண்டு, எங்களுடைய நாயன்மார்கட்டு ராஜராஜேஸ்வரி பேச்சியம்பாள் ஆலயத்திலே பல புனருத்தாரண பணிகளெல்லாம் நிறைவு பெற்றது. ராஜகோபுர திருப்பணி நிறைவு பெற்று கும்பாபிஷேகமும் நிறைவு பெற்றது. அடியவர்களுடைய மனதிலே இந்த ராஜகோபுர திருப்பணிக்குரிய கதவினை புதிதாக அமைக்க வேண்டும் என்ற பெரு விருப்பம் எல்லோருடைய மனதிலும் இருந்தது. அன்றைய கால சூழ்நிலை காரணமாக இந்த கும்பாபிஷேக நேரத்திலே அதை நிறைவு செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த திருப்பணியினுடைய பூரணமான நிகழ்வு இன்றைய நன்னாளிலே நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியிலே இந்த ராஜகோபுரத்தினுடைய அமைப்பு மிக மிக முக்கியமாக அமைந்திருக்கின்றது. அந்த அமைப்பிலே இந்த துவாரத்தினுடைய கதவு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக அழகான கதவாக சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்து அம்பிகையினுடைய வாகனத்தை அந்த கதவிலே பொறித்து, அந்த இடபத்தை கதவிலே பதித்து சித்திர வேலைப்பாடுகளோடு இந்த கதவை நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். இந்த கதவை நிர்மாணம் செய்வதற்கு அடியவர்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். கதவை சிறந்த முறையிலே அமைத்து தரும்படியாக இந்த ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினரும் இந்த ஆலயத்திலே நித்திய நைமித்திய வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களும் எங்களுடைய கிராமத்தை, இந்த நாயன்மார்கட்டு கிராமத்துக்கு மிகவும் பொருத்தமுடைய ஒரு கதவு வேலையை செய்வதற்கு தங்களை அர்ப்பணித்து செயல்பட்ட திருவாளர் நடிக கலாமணி செல்வரத்தினம் அவர்கள் உடைய பிள்ளைகளும் அவர்களுடைய தொழிலகத்திலே பணிபுரிகின்ற ஏனைய தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து இந்த கதவை அமைத்திருக்கிறார்கள். நடிக கலாமணி செல்வரத்தினம் என்று சொன்னால் இந்த இலங்கை திருநாட்டிலே எல்லோருக்கும் தெரியும். திருவாளர் செல்வரத்தினம் அவர்கள் அமரத்துவம் அடைந்த பிற்பாடும் இன்றும் அவருடைய பெயரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்து பல்கலைக்கழகத்திலே அவருடைய இறுதி காலத்திலே இந்த நாடக ஆற்றுகையை அடுத்த சந்ததியினருக்கு விட்டு சென்றவர் நடிகர் கலாமணி செல்வரத்தினம் அவர்கள். அவருடைய பிள்ளைகள் திருவாளர் சுமித்திரன் அவர்களும் அவருடைய தம்பி பார்த்திபன் அவர்களும் அவர்களோடு இணைந்த ஏனைய உறுப்பினர்களும் இணைந்து இந்த கோபுரவாசலினுடைய கதவை நிர்மாணித்திருக்கிறார்கள். மிக அழகாக சித்திர வேலைப்பாடுகளோடு அமைக்கப்பட்ட இந்த கதவு இன்று அன்னையினுடைய ஆலயத்திலே கோபுரவாசலிலே பொருத்தப்பட்டு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் உறைகின்ற பசு இந்த கோபுரவாசல் கதவை திறந்து வைத்து ஆலயத்திற்கு உள்ளே பிரவேசம் செய்ய அடியவர்களாகிய நாம் எல்லோரும் அதிலே பங்கு கொண்டோம். அது அன்னையினுடைய திருவருள் என்று கூறிக்கொண்டு இந்த நேரத்திலே இப்படியான ஒரு செய்தியை சொல்லுவதற்கும் அன்னை எங்களை பணித்திருக்கின்றாள். அந்த வகையிலே அன்னைக்கும் திரும்பவும் நன்றியையும் எங்களுடைய பணிவையும் தெரிவித்து எல்லோரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லோருக்கும் அனுக்கிரகிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கதவை நிர்மாணம் செய்த அந்த சண்முகா தச்சு தொழிற்சாலையினுடைய தற்போதைய முகாமையாளராக இருக்கின்ற திருவாளர் சுமித்ரர் அவர்களும் இங்கே அடியேனுக்கு அருகிலே நிற்கின்றார். அவரையும் இந்த நேரத்திலே மேலும் பல சித்திர வேலைப்பாடுகள் கூடிய இப்படியான கதவுகள், ஏனைய மர வேலைப்பாடுகளை சிறந்த முறையிலே அமைக்க வேண்டும். அவருடைய பட்டடையிலே இன்று அவருடைய வளர்ச்சியினுடைய பாகமாக வாகனங்களை கூட நிர்மாணம் செய்கின்ற பணியை செய்கின்றார். பாம்பு வாகனம், புலி வாகனம் போன்ற வாகனங்களை அவர்களுடைய சமயத்துக்கு தேவையான அந்த மர வேலைப்பாடுகளோடு இணைந்த பணிகளை செவ்வனே ஆற்றி வருகிறார்கள். அந்த பணி மென்மேலும் தொடர வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே அவர்களுடைய பணி ஒரு நீண்ட பணியாக இருக்கின்றது. தொடர்ந்தும் அந்த பணி நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவர்களுக்கு நல்லாசி கூறி அன்பினோடு விடைபெற்றுக் கொள்ளுகின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் நாயன்மார்கட்டு ஸ்ரீ ராயராயேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் ஆலய கோபுர வாசற்கதவு பூட்டுறதை நாங்கள் பார்த்தோம். அதை வடிவமைத்தது நம்முடைய சுமித் அண்ணன் தான். நீங்களும் உங்களுடைய ஆலயங்களில் வாகன வேலைகள் மற்றும் கதவு வேலைகள் இருந்தால் சுமித் அண்ணையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அத்தோடு இவர் ஆலய வேலைகள் மட்டுமல்ல, வீட்டு வேலைகள், வீட்டு வேலை, கூரை வேலைகளும் இவர் செய்கிறார். நீங்கள் அவரை தொடர்பு கொண்டீங்கள் என்றால் குறைந்த விலையில் தரமான வடிவமைப்போடு இவர் செய்து தருவார். சுமித் அண்ணன் என்ற ஃபோன் நம்பர் எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே போட்டிருக்கிறேன். நீங்கள் அதில் அவர்கிட்ட ஃபோன் நம்பரை நீங்கள் எடுத்து தொடர்பு கொண்டு நீங்கள் விரும்பின மாதிரியே உங்களுக்கு பிடித்த கதவுகள், வாகனங்களை நீங்கள் வடிவமைத்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறன நான் உங்கள் பானுஷன். Bye friends. Sumit அண்ணே சொல்லுங்கள்.
ஆ பாய்.